ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to jobmetro my channel. So இன்றைக்கான வீடியோவில் நம்ம வந்துட்டு இந்த எஸ்பிஓவில் எப்படி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறது, டெமோ ஒர்க்கெல்லாம் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? டெமோ ஒர்க்கு 20ஆம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இது நம்ம ப்ராப்பராக எப்படி பண்ணுறது? இன்றைக்கி செப்டம்பர் 7 இன்றைக்கான டாஸ்க்கு எனக்கு இன்றைக்கி ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ அதனால் அந்த வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் லாகின் பண்ணுறதுக்கு முன்னாடி ஹிஸ்ட்ரி எல்லாம் கிளியராக இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த மாதிரி இதில் நிறைய சைட்டு ஓப்பன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இதில் நிறைய இதாகும். அதனால் ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு எரர் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக அது கிளியர் பண்ணி வச்சுருங்க. அதேமாதிரி இந்த ப்ளஸ் ஐக்கான் பக்கத்தில் பாருங்கள், இந்த குட்டி பாக்ஸ் 2ன்னு போட்டு வச்சுருக்கு இல்லையா? அதில் எத்தனை சைட்ஸ் இருக்கோ அதில் நீங்கள் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு மேக்ஸிமம் 1 2 அந்த 5க்குள்ளார நீங்கள் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது அந்த காப்பி பண்ணுறதுக்கு, அந்த URL copy பண்ணுறதுக்கு அது எக்ஸ்ட்ரா சைட்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அதெல்லாம் கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் லாகின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ லாகின் பண்ணிடலாம். நான் என்னோடய லாகின் போட்டு நான் லாகின் பண்ணிட்டேன். இப்போ இந்த மாதிரி வரும். சிலவங்களுக்கு CSR token மிஸ்மேட்ச்னு வரும். ஏன்னா இந்த சைட்டு வந்து நான் கொஞ்சம் நேரம் வச்சுருந்ததுனால, ஓப்பனில் வச்சுருந்ததுனால அது அப்படி வருது. இப்போ லாகின் ஆகிடுச்சு. இப்போ டேஷ்போர்டை கிளிக் பண்ணிக்கலாம். டேஷ்போர்டை கிளிக் பண்ணிட்டா நமக்கு பார்த்துக்கலாம். டேட்டு பார்த்தா தெரியும், 7/9/2024ன்னு வந்திருக்கு. ஸோ அப்போது டுடே டாஸ்க்குன்னு சொல்லிட்டு நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். Hello team members must follow the step by ஸ்டெப்புன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க.
ஓகே டீம் மெம்பர்ஸ்,
இதில் பாருங்கள், ஒவ்வொரு டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க.
இன்னைக்கு நாம பல மாதங்களுக்கு அப்புறம்
நம்ம என்னென்ன பண்ணணும், open to Google Chrome any ப்ரௌசர்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க.
நம்மளுடைய டாஸ்க், நம்மளுடைய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
இதோடைய
First day September 4.
SBO official YouTube சேனல்லையும் கொடுத்துருக்காங்க.
Okay, so யாருக்கெல்லாம் டேஷ்போர்டில் செப்டம்பர் 4 அப்படிங்கிறது அந்த 4/9/2024 அப்படிங்கிறது ஷோ ஆகுதோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த டாஸ்க் பேஜ் ஓப்பன் ஆகும்.
அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை பார்த்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள்,
மற்றவங்களுக்கெல்லாம் ஓப்பன் ஆகாது. அவ்வளோதான், ரைட்? ஸோ அதுக்கு டைட்டில் அமேசான் மட்டும்தான் போடணும், நீங்கள் வேறு எதுவும் போடக்கூடாது.
இதுக்கு கீழே வீடியோ இருக்குது. அந்த வீடியோ பார்த்து கூட இந்த அமேசான் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணணும்.
ஓகே, ஸோ அடுத்தது சூஸ் டைப்புன்னு
இப்போ ப்ளஸ் ஐக்கான் மேலே ப்ளஸ் ஐக்கான் டச் பண்ணிட்டு amazonweb.in சொல்லிட்டு கொடுத்துருக்குறேன். அமேசான் டைப் பண்ணாலே வரும். அமேசான்னு கொடுத்துட்டு சர்ச்சு கொடுத்துட்றேன். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் ஆப்ஷன்லேயே amazon.in வந்திருக்கு இல்லையா? இதை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு நமக்கு ஏதாவது ஒரு பொருள் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்.
அந்த மாதிரி நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச பொருள் ஏதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு நிறைய இருக்கும், நிறைய சர்ச் பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் இது வந்துட்டு இது ஓகே, எனக்கு இது பிடிச்சிருக்கு, இதனால் நான் இது ஓகே பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு இதை நான் பார்த்துட்டு இதை நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த இங்கே பாருங்கள், இந்த சர்ச் வைக்கிங்கன்னா அந்த ப்ராடக்டோட காப்பி லிங்க்கு இதை நான் காப்பி பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஒன் டைம் கூட லிங்க் காப்பின்னு வந்துடுச்சு பார்த்தீங்களா? காப்பி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுறோன்னா, இதே சர்ச் பண்ணிட்டு இந்த ப்ளஸ் அந்த அந்த குட்டி பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணிங்கன்னா நம்ம இந்த எஸ்பிஓவில் ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். டைட்டிலில் வந்துட்டு அமேசான் கொடுத்துக்கணும்.
ஓகே டீம் மெம்பர்ஸ்,
அமேசான்
இன்னைக்கு நாம பல மாதங்களுக்கு அப்புறம்
சூஸ் டைப் கேட்டகிரியில் வந்துட்டு நம்ம வெப்சைட்டு கொடுத்துக்கலாம்.
நம்மளுடைய டாஸ்க், நம்மளுடைய ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
வெப்சைட்டில் தான் நம்ம சர்ச் பண்ணணும், வேறு எதுவும் கொடுத்துடக்கூடாது.
First day task September 4.
website மட்டும் தான். நம்ம காப்பி பண்ண URL வந்துட்டு இங்கே paste பண்ணணும்.
Okay, so யாருக்கெல்லாம் டேஷ்போர்டில் செப்டம்பர் 4 அப்படிங்கிறது இந்த 4/9/2024 அப்படிங்கிறது ஷோ ஆகுதோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த டாஸ்க் பேஜ் ஓப்பன் ஆகும்.
இந்த மாதிரி வந்துச்சுன்னா இங்கே கீழே வந்துட்டு நம்ம ஆல்ரெடி ஏதாச்சும் இந்த மாதிரி வச்சுருப்போம், நம்ம ஆல்ரெடி சர்ச் பண்ணது. அப்போ இதெல்லாம் மாறி வந்துடும். அதனால் இந்த இதுலேயே வந்துட்டு இந்த குட்டி பாக்ஸ்லேயே வந்துட்டு லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா பேஸ்ட்டுன்னு வந்துடும்.
மற்றவங்களுக்கெல்லாம் ஓப்பன் ஆகாது. மற்றவங்களாம் ட்ரை பண்ணாதீங்க. ஓகே,
அதை பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க.
இன்கேஸ் இன்னைக்கு டேட்டு போட்டிருந்தது, பட்டு work இன்னைக்கு full day வரவே இல்லை அப்படின்றதுனால நான் ஒர்க் பண்ண மிஸ் பண்ணிட்டேன்னா நீங்கள் அடுத்த நாள் பண்ணிக்கலாம், ப்ராப்ளம் இல்லை, உங்களுக்கு ஷோ ஆகும்.
சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் your task has been submit சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துருச்சு. 5 ரூபா ஆட் ஆகிருக்கு. 5 ரூபா ஆட் ஆகிருக்கு.
ரைட்,
இதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு 3 டேஸ் முடிச்சு தான் நமக்கு டாஸ்க் வரும்.
நாளைக்கு யாருக்கெல்லாம் டாஸ்க் டேட் அவங்களுக்கும் ஷோ ஆகும், இன்னைக்கு டேட் வந்தவங்களுக்கும் ஷோ ஆகும், இவங்களாலேயும் பண்ண முடியும்.
ஓகேங்களா? இவ்வளோ தான். ஒரு மேக்ஸிமம் நம்ம வந்துட்டு இந்த டாஸ்க் பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் ஒரு 2 நிமிஷம் கூட ஆகாது இந்த டாஸ்க் பண்ணுறதுக்கு.
இன்னைக்கு நான் டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னா அடுத்த நாள் டாஸ்க் நமக்கு அது பிரச்சனை கிடையாது. ஓகே, ஸோ இன்னையிலேருந்து மூணாவது நாள் நீங்கள் சப்மிட் பண்ணலாம் அப்படிங்கிறது குட்.
ஓகேங்களா? அப்போ அதனால் இதை பண்ணிவிட்டு மறுபடியும் நான் டேஷ்போர்டை கிளிக் பண்ணிக்கிறேன். டேஷ்போர்டை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே கீழே வந்து பார்த்தோம்னா டாஸ்க் வாலெட்டில் 5 ரூபா ஆட் ஆகிருக்கு. ஓகேங்களா? இதுதான், இது இவ்வளோ தான் டாஸ்க்கு. இதை நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கிங்க. அதேமாதிரி நோட்டீஸ் போர்டு இன்ஸ்ட்ரக்ஷன் எஸ்பிஓவில் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நம்ம எஸ்பிஓவில் ரீஃபண்டு ரிலேட்டடான பேமெண்டெல்லாம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. ரீஃபண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்தவங்க நம்ம மெயில் வந்திருக்கும், மெயிலில் வந்துட்டு செக் பண்ணி பாருங்கள். அதேமாதிரி அமௌண்ட் ரிசீவ் ஆனவங்க sbotvm@gmail.comக்கு நீங்கள் மெயில் பண்ணி அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் பேமெண்ட் ரிசீவ் ஆன ப்ரூஃபை அதுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. ஓகேங்களா? அப்படி ஷேர் பண்ணால் தான் உங்களுக்கான எக்ஸ்ட்ரா இன்கம், அதாவது நீங்கள் டாஸ்க்கெல்லாம் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த ஒர்க் பண்ண அமௌண்ட்டெல்லாம் உங்களுக்கு க்ரெடிட் ஆகும். ஓகேங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் ஒர்க்கு. இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வந்துச்சுன்னா நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நான் இந்த யூடியூப் சேனலுக்கு புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறதுனால எனக்கு வீடியோ போகிற கொஞ்சம் லென்த்தியாக போகுது. அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மேலும் மேலும் கொஞ்சம் இது பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? Thank you friends.